இறப்பு பற்றி ராமமூர்த்தி கொடுத்த அதிர்ச்சி, கோபியை கதறவிட்ட பாக்கியா, எழில் சொன்ன வார்த்தை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வகையில் கோபி தன்னை ஈஸ்வரி ஏற்றுக்காம விரட்டினதுக்கு காரணம் பாக்கியா தான் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட ராமமூர்த்தியும் பாக்கியாவும் மொத்த குடும்பத்துக்குமே அதிர்ச்சி கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் ஈஸ்வரி கிட்ட கோபி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ராமமூர்த்தி பக்கத்தில் வராரு. அப்போது கோபி கிட்ட ஈஸ்வரி இந்த வீட்டில் எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த ராமமூர்த்தி என்ன தனியாக சமாதானம் பண்ண பார்க்குறானா இந்த மாதிரி கேட்க, அதுக்கு ஈஸ்வரி நான் பழைய மாதிரி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டான் அப்படிங்கிற மாதிரி கோபிக்கு அதிர்ச்சி கொடுக்குறாங்க. அதுக்கு கோபி இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஈஸ்வரியை கூட்டிக்கிட்டு ராமமூர்த்தி கிளம்பிடுறாரு. ராமமூர்த்தி ஈஸ்வரியை கூட்டிக்கிட்டு போகும்போது நான் இப்பயும் சொல்கிறேன், நான் செத்தாலும் அவன் எனக்கு கொல்லி கூட வைக்கக்கூடாது இந்த மாதிரி சொல்ல, இதை கேட்டு ஈஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. உங்கள் பிறந்தநாள் அதுவுமா இப்படியா பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி ஃபீல் பண்ண, நான் சொன்னால் அது நாளைக்கே நடக்கவா போகுது, எப்பயாச்சும் ஒரு நாள் எல்லாரும் சாக தானே போகிறோம், அன்னைக்கு அவன் வரக்கூடாதுன்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி ராமமூர்த்தி மறுபடியும் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே உட்காந்து ஒன்றா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ராமமூர்த்தி மட்டும் கொஞ்ச நேரம் அமைதியாக யோசிச்சுக்கிட்டு இருக்க எல்லாரும் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அதுக்கு ராமமூர்த்தி என்னோட வயசு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்குது, நாளைக்கு இருப்போமா இல்லையா அப்படிங்கிற பயத்தில் எல்லாருமே இருக்கிறதா சொல்கிறாரு. எனக்கு 80வது பிறந்த நாளை நீங்கள் எல்லாருமே கொண்டாடி இருக்கீங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியாவும் பேசுகிறாரு. குடும்பத்தில் எல்லாருமே நீங்கள் தான் எங்களை வழிநடத்துறீங்க, எங்களுக்கு ஆறுதலாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ராமமூர்த்தியை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் கோபி இவங்க எல்லாருமே பேசுகிறத பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது இனியா 2 முறை தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கா, அதுக்கு காரணம் நீ தான் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி கோபி கிட்ட சொன்னதை நினச்சி கோபி கண் கலங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அதோட இனி யார்கிட்ட பேசினாலும் இல்லைனாலும் இனியா கிட்ட மட்டும் பேசணும் அப்படிங்கிற மாதிரியாவும் கோபி முடிவெடுக்கிறாரு. அந்த நேரத்தில் எழில் நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி அமிர்தாவை கூப்பிட அதை கவனிச்ச பாக்கியா எல்லாரும் சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருங்க. ஆனால் இனியா இன்னைக்கு தாத்தாவோட பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால தாத்தாவோட கையால் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ராமமூர்த்தி எனக்கு சாப்பாடு செய்ய தெரியாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு எழில் அப்படி இல்லை தாத்தா, நீங்கள் உங்கள் கையால் உருண்டை பிடிச்சி கொடுப்பீங்களா அப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி லட்டு சொல்கிறான்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ராமமூர்த்தி சந்தோஷமா அப்படியே பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சாப்பாட்டை கொண்டு வந்து எல்லாருக்குமே உருட்டி கையில் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பாக்கியா பாயாசம் எடுக்க இன்னொரு இடத்துக்கு போகும்போது வழியில கோபி வழிமறிச்சு, என் வீட்டில் நான் ராஜா மாதிரி இருந்தேன், ஆனால் என்ன இந்த நிலைமைக்கு நீ ஆளாக்கிட்ட, அதுக்கு காரணம் நீ தான், நீ மட்டும்தான், என் மேலே எங்கள் அம்மா உயிரையே வச்சுருந்தாங்க, என் அம்மாவை பிரெயின் வாஷ் பண்ணி மாற்றிட்டல இந்த மாதிரி இப்போ மொத்த பழியையுமே பாக்கியா மேலே போட்டுட்டாரு. அதுக்கு கோபமான பாக்கியா உங்கள் மேலே இருக்கிற தப்பை ஒத்துக்கவே மாட்டீங்களா இந்த மாதிரி கோவப்படுறாங்க. அதோட எல்லாத்துக்கும் ஒரு நாள் அனுபவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கோபி கோவமாக பாக்கியா கிட்ட சொல்ல, நீங்கள் முதல்ல போயிடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு பாக்கியா கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா குடும்பத்தில் எல்லாருமே பாயாசம் குடிச்சிக்கிட்டு இருக்க ஈஸ்வரி நேரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் எழில் அண்ட் அமிர்தா கிளம்பலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க எல்லாருடைய முகமுமே மாறுது. ராமமூர்த்தி எழில்கிட்ட தனியாக கூட்டிக்கிட்டு போயிட்டு வீடு பார்த்துட்டியா, எல்லாம் ஒரு நாள் சரியாகும், அம்மாவுக்கு எப்பவும் நீ தான் துணையாக இருக்கணும், ஈஸ்வரியை வெறுத்துறாத, நீ போனதுக்கு அப்புறமா அவ ரொம்ப அழுதா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் இதோட இந்த எபிசோடும் பார்த்தீங்கன்னா முடியுது. அண்ட் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.